இன்னைக்கு புத்தாண்டை முன்னிட்டு எங்கேயுமே காண கிடைக்காத ஒரு காட்சியா சிவலிங்க வடிவில் தான் நம்ம பார்த்துருப்போம். லிங்க வடிவத்தில் பார்த்தவரை நம்ம உருவமாக கொண்டு வந்து இங்கே காமிச்சிருக்கோம். இதை வேற எங்கேயுமே நீங்க பார்த்துருக்க முடியாது, இங்கே தான் பார்க்க முடியும். கோயில் வந்து சிவசக்தி நகர் 2வது தெருவில் அமைஞ்சிருக்கு. சிவசக்தி அம்மன் சாந்தமூர்த்தி லிங்கேஸ்வரர். அதே மாதிரி இந்த கோயில்ல இன்னும் ஒரு அதிசயமும் இருக்கு. ஒரே கல்லுல சிவபெருமானுக்குள்ள 9 நவகிரகமும் அடக்கம். அதுவும் இந்த கோயில்ல விசேஷமா இருக்கு. என்னுடைய பேர் காளியம்மாள். சிவாய நம. நம்ம இந்த கோயில் உருவாகி கரெக்டாக இப்போ 40 வருஷம் ஆகுது. முதல்ல ஓலைக்கொட்டாயில் அந்த அம்மா தான் இருந்தாங்க. இந்த அம்மாவை தான் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி வடிவம் செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த அம்மாவை கொண்டு வந்தோம். அதுக்கப்புறம் நிற்கிற மாதிரி வைக்கணும் அப்படின்னு சொல்லி நிற்கிற அம்மாவை கொண்டு வந்தோம். இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சு இப்போ அந்த அம்மா வச்சு 12 வருஷம் ஆகி அதுக்கப்புறம் கும்பாபிஷேகம் பண்ணி இந்த 12 வருஷம் இப்போ மூணாவது வருஷம் இதுக்கு பிறக்க போகுது. இங்கே வந்து எல்லா விசேஷமும் நல்ல மாதிரியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். தைப்பூசம் பெரும்பாலும் நல்லா அப்பாவுக்கு அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் பண்ணுவோம். 9 நாளும் நவராத்திரி பூஜை, ஒரு ஒரு நாளைக்கு அம்மன் அலங்காரம் ஒரு ஒரு அலங்காரம் பண்ணுறோம். மற்றபடி சிவராத்திரி நைட்டு விடிய விடிய இங்கே பூஜை நடக்கும். 5 கால பூஜையும் நடக்கும். அம்மாவுக்கு தினசரி காலையும் சாயந்தரமும் பூஜை நடந்துகிட்டு இருக்கு.
இன்னைக்கு என்னமா ஸ்பெஷல்?
அம்மா மட்டுமே இருக்கிற இடத்துல அப்பாவையும் கொண்டு வந்தா எப்படி இருக்கும் அப்படின்றதுனால அப்பாவை இன்னைக்கு நாங்கள் செஞ்சு அவரை கொண்டு வந்திருக்காங்க. அந்த தம்பி அவர் சொல்லுவாரு.
வணக்கம், என் பேர் ராகுல். இந்த சிலையை வந்துட்டு வடிவமைச்சது நான் தான். இதை செய்ய எனக்கு வந்துட்டு 4 மணி, நேற்று 4 மணிக்கு செய்ய ஆரம்பித்தேன். நைட்டு 10:30 ஆயிடுச்சு. இந்த சிலை செஞ்சது வந்து முழுக்க முழுக்க வாழை மரத்தில் செஞ்சது. இது வந்துட்டு நம்ம பாரம்பரியமான முறையில் செஞ்சுருக்கு. அலங்காரம் ஃபஸ்ட்டு இந்த அம்மா வந்துட்டு ஒரே ஒரு சிலை சிவசக்தி அம்மன், அந்த அம்மா பக்கத்தில் வந்துட்டு நாங்கள் சிவனை வடிவமைக்கணும்னு நினச்சி வடிவமைச்சோம். இந்த மாதிரி இதுவரையும் இந்த கோயிலுங்களில் எங்கேயும் பண்ணதில்லை. எங்களுக்கு பண்ணணும்னு தோன்றனால பண்ணியிருக்கோம். வழக்கம் போல் நீங்கள் லிங்க வடிவத்தில் பார்த்துருப்பீங்க. நாங்கள் வந்துட்டு அம்பாள் பக்கத்தில் அப்பாவையும் பண்ணி காமிச்சிருக்கோம்.
வணக்கம், என் பேர் லதா. சிவசக்தி உடனுறை சாந்தமூர்த்தி லிங்கேஸ்வரர் கோவில் இது.
எங்க இருக்கு இந்த கோவில்?
இந்த கோவில் வந்து திருவொற்றியூரில் வடிவுடையம்மன் கோவிலுக்கு பேக் சைடில் வரணும். உள்ள அஜாக்ஸ்லேருந்து இறங்கி உள்ளே வரலாம் இது கோயிலுக்கு. இந்த கோயிலோட சிறப்புகள் வந்து எல்லா இதுவுமே நாங்கள் கொண்டாடுறோம். ஐப்பசி அன்னாபிஷேகம் பண்ணுறோம், தைப்பூசம் பண்ணுறோம். தைப்பூசத்துக்கு திருவாசகம் முற்றுதல் இருக்குது நம்ம கோவிலில்.
வருஷ பரப்பு பண்ணுறோம். கார்த்திகை தீபம் திருவிழா எல்லாமே பண்ணுறோம். நம்ம கோயிலில் எந்த இதுவுமே விடுறது கிடையாது.
எந்த வேண்டுதலுக்கு இந்த கோயில் சிறப்பானதுமா?
இந்த கோயில் வேண்டுதல் வந்து எல்லாமே கல்யாணம் நடக்காதவங்க கல்யாணத்துக்கு வேண்டிட்டு போகிறாங்க, குழந்தை பிறக்காதவங்க வேண்டிட்டு போகிறாங்க. போயிட்டு வந்து காசு எடைக்கு எடை காசு போட்டு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இது பண்ணிட்டு போகிறாங்க.
குழந்தை எடை போடுவாங்களோ?
குழந்தைய போட்டு எடைக்கு எடைக்கு காசு அவங்க வேண்டுதல் வச்சு போட்டு போகிறாங்க. அதுவும் செய்கிறாங்க. இங்கே வந்து ஐப்பசி பௌர்ணமிக்கு அப்பாவுக்கு வந்து அன்னாபிஷேகம் பண்ணுறோம். அதுவும் நல்லா சிறப்பாக பண்ணுவாங்க. இங்கேயும் பண்ணுவாங்க, அங்கேயும் 108 கிலோ அரிசி சாதம் இது பண்ணி அது எல்லாமே போட்டு பண்ணுவாங்க.
உங்க பேருமா எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் ராஜேஸ்வரம் 10வது தெருவில் இருக்கோம். எங்கள் வீட்டில் குடுத்தனம் இருக்கிறவங்க. கல்யாணம் ஆகிட்டு வந்து 2 வருஷம் குழந்தை இல்லாத இருந்தாங்க. இருந்துட்டு வந்து இப்போ குழந்தை பிறந்துச்சு. வேண்டிட்டு போனோம் வளகாப்பு அன்னைக்கு. வேண்டிட்டு போய் உடனே குழந்தை நின்று அப்படியே பிறந்துச்சு அந்த மாதமே.
யார் சொன்னதுமா இந்த கோயில் பத்தி உங்களுக்கு?
நான் அப்போ இருந்தால் வருவோம். எனக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு தான் போவோம். நான் வாரம் வாரம் வருவோம், வெள்ளிக்கிழமை வருவோம்.
தொடர்ந்து வந்துட்டு இருக்கீங்களா இங்க?
நாங்கள் பக்கத்து தெருவில் தான் இருக்கோம், வந்துட்டு போவோம்.
இந்த நவகிரகம் வந்து ஒரே கல்லால் ஆனது. 9 பேரும் வந்து அவருக்குள்ளேயே அடக்கமாக இருக்காங்க, சிவபெருமானுக்குள்ளேயே. அவங்க வந்து நவகிரகம் வந்து தனித்தனியாக இருக்கும்போது தனித்தனியாக பண்ணுறோம். இப்போ நம்ம வந்து இங்கே சுற்றி பண்ணும்போதே 9 பேரும் வந்து அவருக்குள்ளேயே அடக்கமாக இருந்தனால இங்கே ஒவ்வொரு கிரக தோஷத்துக்கும் விளக்கு போட்டு 9 வாரம் சுற்றிட்டு போகிறாங்க வந்து.
வேற வேற எந்த கோயில் இருக்கு இந்த மாதிரி நவகிரகம்?
வேற இங்கே எங்கேயுமே இந்த கோயிலும் கிடையாது.
இந்த மாதிரி?
இந்த மாதிரி சிவனுக்குள்ள அடக்கமாக வந்து எந்த கோயிலுமே கிடையாது. இங்கே தான் வச்சுருக்கோம், நம்ம கோயிலில் தான். சிவபெருமானை வந்து உள்ளே வந்து சிவசக்தி அம்மன் தான் இருப்பாங்க. இந்த வாட்டி வந்து சிவபெருமானை தனியாக வச்சு பண்ணி செஞ்சு வச்சுருக்காங்க. உள்ள பார்த்தீங்கன்னா 2 பேருமே தத்ரூபமாக வந்து நிற்கிற மாதிரி காட்சி கொடுத்தாங்க இன்னைக்கு.
மேலும் இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு REACT TAMIZHA YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.